சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல், அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றி ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும். முடிவெடுத்த பிறகு காலம் தாழ்த்தி தங்கி விடுதல் தீதாக அமையும். இங்கு சூழ்ச்சி முடிவென்றால் ஆலோசனையின் முடிவு, தாழ்ச்சியுள் என்றால் நீட்டித்து செல்வதில், தங்குதல் தீது என்றால் நீட்டிப்பதில் முயலாமல் தங்கி விடுவது தீமை. தூங்குக தூங்கிச் செயற்பாளர், தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்து செய்யலாம், ஆனால் விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களில் தாமதம் கூடாது. இங்கே தூங்கி என்றால் நிதானமாக நீட்டித்து, செயற்பால் என்றால் தன்மையான, தூங்கற்க என்றால் நிதானம் இல்லாமல் அல்லது விரைவாக. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். இயலும் இடங்களிலெல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் அதற்கேற்ற வழி அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும். இங்கு ஒல்லும் என்றால் முடியும், ஒல்லாக்கால் என்ற முடியாத இடத்தில் வாய் நோக்கி என்றால் வேறு வழியை கண்டு. வினைப்பகை என்ற இரண்டின் எச்சம் நினையும் கால் தீயச்சம் போலத் தேரும். ஏற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை அரைகுறையாக அணைத்தது போல கேடு விளைவிக்கும். இங்கு வினை என்றால் செயல் அல்லது தொழில், எச்சம் என்றால் மிச்சம், நினையும் பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணிச் செயல். ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ளப் போகும் செயல்முறை, உகந்த இடம் ஆகிய ஐந்தையும் குறைவில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இங்கு இருள்தீர என்றால் மயக்கம் அல்லது குழப்பம் தீர. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். ஈடுபடக்கூடிய ஒரு செயல் முடிந்த பிறகு எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் இடையூறுகள், அதை செயலாற்றுவதற்கான முறை ஆகிய அனைத்தும் முதலில் அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இங்கு முற்றியாங்கு என்றால் வினை முடிந்த பிறகு, எய்தும் என்றால் கிடைக்கும், படுபயன் என்றால் பெரிய பயன். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். ஒரு செயலில் ஈடுபடுகின்றவன் அச்செயல் குறித்து முழுமையாக உணர்ந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கு உள் அறிவான் என்றால் முன்பு செய்தவனின் அனுபவம். வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலில் தொடர்பான மற்றொரு செயலை முடித்துக் கொள்வது ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானை பிடிப்பது போன்றதாகும். இங்கு நனைகவுள் என்பது மதத்தால் ஆடும் கபாலம் போன்றது. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள். நண்பனுக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் தன்னுடைய பகைவனுக்கு பகைவனை அறிந்து அவனை நண்பனாக்கிக் கொள்ள வேண்டும். இங்கு நட்டார் என்றால் நண்பர்கள், ஒட்டார் என்றால் தன் பகைவரின் பகைவர். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறிற் கொள்வார் பெரியார் பணிந்து. தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும்போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். இங்கு உரை என்றால் ஆளுமிடம், உள்நடுங்கல் என்றால் தன்னை விட வலிமையானவர்களிடம் அஞ்சுவது.